Audio Jungle.
Welcome to Muppadai Training Academy. இந்த வீடியோவில் நம்ம April month two two thousand twenty one up அப்போ அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ண இந்தியன் நேவியோட AA அண்ட் எஸ்எஸ்ஆரோட அட்மிட் கார்டு ரிலீஸ் ஆகிருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். லாக்டவுனால் எக்ஸாம்ஸ் எதுவும் கண்டக்ட் பண்ணாமல் இருந்தாங்க. இப்போ எல்லா லாக்டவுனும் ரிலாக்ஸேஷன் நடந்துட்டு இருக்கிறதுனால வித்தின் டுவெண்ட்டி டேஸில் எல்லா எக்ஸாம் கண்டிப்பாக நடந்துடும், கம்பல்சரியாக நடந்துடும். ஸோ எல்லாம் ப்ரிப்பேராக இருங்க. எக்ஸாம் கிட்ட வந்தவரும் படிக்கணுன்றதுலாம் வேணாம், இப்போ படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இது நம்ம எப்படி அட்மிட் கார்டு டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம இந்தியன் நேவியோட அஃபிஷியல் வெப்சைட் போயிடணும். அதில் போய் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா அப்ளை ஆன்லைன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் கரஸ்பாண்டன்ஸ் ஸ்டேட்டுன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த ஸ்டேட் கொடுத்தீங்களோ அந்த ஸ்டேட் கிளிக் பண்ணிக்கோங்க. அது கீழே கேப்சா இருக்கும், அதையும் என்ட்ரு கொடுத்துருங்க. அதுக்கு நெக்ஸ்ட் பேஜில் வந்து லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் என்ட்ரு கொடுங்க. கேப்சாவும் என்ட்ரு கொடுத்துருங்க. கேப்சா கொடுத்த அப்புறம் லாகின் கொடுத்துக்கோங்க. அந்த உங்களோட யூசர் ப்ரொஃபைல் வந்து ஓப்பன் ஆகும். அது கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா பெண்டிங் சப்மிட்டட்ன்ற ஒரு இடம் இருக்கும். அதில் sailor A A and sailor S S R அப்படின்ற ஒரு ஆப்ஷன்ஸ் நோட்டிஃபிகேஷன்ஸ் இருக்கும். அது கீழே வியூன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா இங்கே ரெசிபியன்ட் ஆஃப் ஆன்லைன் அப்ளிகேஷன் இருக்கும். அது கீழே ஷார்ட் லிஸ்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அது ரெட் கலரில் இருக்குது. அதோட மீனிங் என்னென்னா, கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா கீழே வந்து இங்கே cut off score for written examination of Tamil Nadu வந்து செவன்ட்டி ஃபோர் பாயிண்ட் எயிட்னு இருக்குது. தமிழ்நாடுக்கு ஸ்டேட்டுக்கான கட் ஆஃப் ஸ்கோர் வந்து ஏஏ அண்ட் எஸ்எஸ்ஆர் எழுதுறதுக்காக இருக்க வேண்டிய கட் ஆஃப் ஸ்கோர் வந்து seventy four point eight or seventy four point eight அபோவாக இருக்கணும். இது ரெண்டு இல்லைனா உங்களால் அந்த எக்ஸாம் எழுத முடியாது. ஸோ அதுதான் போட்டிருக்காங்க. இங்கே ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், not short listed due to short listing cut off. Shah இந்த கட் ஆஃப் வந்து கம்மியாக இருக்கிறதுனால இந்த கேண்டிடேட்னால எழுத முடியல. ஸோ உங்களுக்கு இந்த கட் ஆஃப் மார்க் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா இங்கே ரெசிபியன்ட் ஆஃப் ஆன்லைன் அப்ளிகேஷன் இருக்குல்ல, அது கீழே இருக்க ஷார்ட் லிஸ்டிங்கில் வந்து க்ரீன் கலரில் இருக்கும். அப்படி க்ரீன் கலரில் இருந்தால் மட்டும்தான் உங்களால் அந்த எக்ஸாம் எழுத முடியும். ஸோ அந்த ஷார்ட் லிஸ்டிங் அந்த கட் ஆஃப் வந்து செவன்ட்டி ஃபோர் பாயிண்ட் எயிட் இருக்கிறவங்கனால மட்டும்தான் எழுத முடியும். இங்கே இங்கே இந்த வெப்சைட் வந்து செக் பண்ணிட்டே இருங்க. அப்டேட் எதுனா வந்தால் நாங்கள் எங்கள் யூடியூப் சேனலில் ரிலீஸ் பண்ணுறோம். So thank you.